Audio Jungle.
பல்வேறு வழிகளை தாங்கித்தான் அதை கடந்து செல்ல வேண்டும். இன்றைக்கு தாய்மார்கள் தாய்மை அடைகிற போது பத்து மாத காலம் அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி உயிர் கொடுத்து உலகத்திலே மெஞ்ஞானம் அஞ்ஞானம் விஞ்ஞானம் என்று எதிலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உயிரிலிருந்து ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய அந்த தாய்மை என்பது அதுபோன்றுதான் குழந்தை பெற்றெடுத்து சீராட்டி வளர்த்து அந்த தாய் அந்த குழந்தையினுடைய இறுதி காலம் வரை அந்த தாய் பாசத்தை மிஞ்சுவதற்கு உலகத்திலே எந்த பாசமும் இல்லை. அதுபோலதான் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மனத் தலைவன் புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை தொடங்கிய காலத்திலிருந்து இதை காப்பாற்றுகிற தாய்ப்பாசம் உள்ள தமிழ்நாட்டின் தாய்மார்கள் இந்த இயக்கத்தை ஒரு நாளும் விட்டுக் கொடுத்ததில்லை. இந்த இயக்கத்திற்கு தாய்ப்பால் ஊட்டி வளர்த்தவர்கள் நீங்கள். இந்த இயக்கத்திலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் காலத்திலே சோதனை சந்தித்திருக்கிறது, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலே சோதனை சந்தித்திருக்கிறது, இன்றைக்கு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியுடைய காலத்திலே சோதனை சந்திக்கிறது. இந்த உசிலம்பட்டி மண்ணிலிருந்து நான் இதை உங்களிடத்திலே சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், இந்த சோதனைகளை கண்டு கலங்கி நிற்கிற தலைவர் அல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார். தமிழ்நாட்டுக்கு கலங்கரை விளக்கமாகத்தான் அவர்கள் மக்கள் பணி ஆற்றியிருக்கிறார். ஒரு சோதனை வந்தால் அதிலே முடங்கி போகிற கட்சி அல்ல, அதிலே முடங்கி போகிற தலைவர்கள் அல்ல. ஆகவே இன்றைக்கு வருகிற சோதனைகளை எல்லாம் கண்டு கலங்கி நிற்பவர்கள் அல்ல, நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு கலங்கரை விளக்கமாக வழிகாட்டுகிற தலைவராக நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இப்ப காவல்துறையை காக்கி சட்டை போட்ட காவல்துறையை யாரும் காவல்துறையை மதிக்கிறது இல்லை, அவங்க வாட்ச்மேன் மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செயலிழந்து போயிட்டாங்க. இதைத்தான் நாம சொல்றோம். ஏன்னா அவருக்கு என்ன கவலை முதலமைச்சருக்கு, இதெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு காணணுமா வேணாமா, அதிகாரம் அவர் கையில் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு அப்பாவா சொல்றேன், யாருமே வந்து போதைப் பொருள் பயன்படுத்தாது, அதிகாரம் உங்க கையில இருக்கு. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஆபீசர்ஸ் காவல்துறையை போட்டு நடவடிக்கை எடுக்க சொன்னா எடுக்க போறாங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து அப்பாவா சொல்றேன், தம்பியா சொல்றேன், அண்ணனா சொல்றேன், தங்கையா சொல்றேன், இதெல்லாம் யாரை ஏமாத்த? உங்க கையில அதிகாரம் இருக்கு. முதலமைச்சர் என்ன கோப்புல கையெழுத்து போட்டா, இப்ப நான் முன்னாள் அமைச்சர், பத்து வருஷம் அமைச்சரா இருந்தேன். அமைச்சரா இருக்கிற போது ஓஏபி கேட்டு மனு கொடுக்குறாங்க. நான் அவர்கிட்ட உங்க மகனா சொல்றேன், நீங்க கவலைப்படாதீங்க, உங்க கண்ணீரை துடைக்கிறேன், பொறுமையா மட்டும் இருங்கன்னா அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, யோ உன்னை ஜெயிக்க வச்சு அமைச்சராக்கிருக்கோம், நீ கையெழுத்து போட்டேன்னா தாசில்தார்ட்ட கூப்பிட்டு சொன்னா உடனே கேட்க போறாரு, இது முடியும் இது முடியாதுன்னு. அதை விட்டுட்டு அப்பாவா சொல்றேன். அவருக்கு இப்ப கவலை, எல்லாரும் அப்பாவான்னு கூப்பிடணுமான்னு. மாமான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, தாத்தான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, பெரியப்பான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, சித்தப்பான்னு கூப்பிட்டா தப்பு ஒண்ணும் இல்லை, அப்பான்னு கூப்பிட்டா தப்பா வருமா வராதா? பெத்தவரை வீட்டுல வச்சுக்கிட்டு எங்கேயும் இருக்கிறவரை எப்படி அப்பான்னு சொல்லணும்? யார் எழுதி கொடுத்தாலும் எதையாவது வாசிக்கிறார். அப்ப அவர் என்னன்னா இந்த மக்கள் மீது அக்கறை இல்லை. இதைத்தான் நாங்க இன்னைக்கு வந்து திண்ணை பிரச்சாரமா நம்முடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை அமைதிக்கு தெரியும், ராஜாவுக்கு தெரியும், அண்ணன் மகேந்திரன் அவர்களுக்கு தெரியும், தம்பி துரை தன்ராஜ் அவர்களுக்கு தெரியும், ரகு அவர்களுக்கு தெரியும். நேரடியாக காணொலி காட்சி மூலமா இந்தந்த மாவட்டத்துல இப்படி இப்படி நடக்குது, இதை நீங்க இப்படி சீர் பண்ணணும், மக்களை சந்திக்கணும், உண்மை நிலவை எதிர்த்து சொல்லணும். ஆகவேதான் இந்த துண்டு பிரசுரம். இது சாதாரணமா ஏதோ பேப்பர்ல அச்சடிச்ச காகிதமா நீங்க நினைச்சிடக்கூடாது. இது பிரம்மாஸ்திரம். இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற பிரம்மாஸ்திரம் தான் இந்த திண்ணை பிரச்சாரத்தினுடைய துண்டு பிரசுரம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதுல வீராங்கனைகள் நீங்கள் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்யணும். அதுக்குதான் இந்த ஒன்பது பேரை வந்து நம்ம நியமிச்சிருக்கிறோம்.